அதிமுகவில் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத ஓ பன்னீர்செல்வம் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று குறிப்பிட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் தனது எக்ஸ் தளத்தில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என குறிப்பிட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். அதிமுக பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓபிஎஸ் பயன்படுத்த ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. இந்நிலையில் அதிமுகவில் தற்போது ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஆகிய இரண்டு பதவிகள் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தெரிவித்திருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் மீது எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். அதன்படி அதிமுகவில் உறுப்பினராக இல்லாத ஓ பன்னீர்செல்வம் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று குறிப்பிட்டிருப்பதாக அவர் உயர்நீதிமன்றத்தில் புகார் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓபிஎஸ் பயன்படுத்த தடை விதித்து ஏற்கனவே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் தற்போது தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஒருங்கிணைப்பாளர் என்று ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தரப்பு உயர்நீதிமன்றத்தில் தமது தரப்பு வாதத்தை முன்வைத்திருக்கிறது. கட்சியின் அடிப்படை உறுப்பினராக இல்லாத ஓ பன்னீர்செல்வம் தற்போது தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று குறிப்பிட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தரப்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறது. எடப்பாடி தரப்பு வாதம் முடிந்த நிலையில் தற்போது இந்த வாதத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், இந்த வழக்கு தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு, விரிவான விவரங்கள்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுகனுடைய அந்த கட்சியினுடைய பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த தடை விதிக்க கோரிதான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த மனுவிற்கு பதில் மனு தாக்கல் செய்யப்பட இது வந்து தாமதமானதுனால அதிமுகவினுடைய பெயர், சின்னம், கொடி, லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்துவது வந்து ஓபிஎஸ்க்கு இடைக்கால தடை விதித்து தனி நீதிபதி சதீஷ்குமார் வந்து உத்தரவிட்டிருந்தார். இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் அமர்வு முன்பு வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் தனி நீதிபதி முன்பு முடிவெடுக்க உயர்நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில தான் அந்த வழக்கு இந்த மீண்டும் நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்புல மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயண் வந்து ஆஜராகி என்ன தெரிவித்தார் என்றால், ஓ பன்னீர்செல்வம் தனது ட்விட்டர் பக்கத்துல இன்னமும் வந்து தன்னை வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்றே கூறி வருவதாக அவர் வந்து புகார் தெரிவித்தார். அதிமுகவில் வந்து தற்போது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியிலே கிடையாது என்றும், கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத ஒருவர் வந்து இன்னும் தன்னை வந்து ஒருங்கிணைப்பாளராக கூறி வருவதாக அவர் வந்து தெரிவித்தார். மேலும் வந்து இந்த மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத ஒருவர் வந்து கட்சி நடவடிக்கைகளை தலையிடுவது தேவையற்ற ஒரு குழப்பத்தை தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் எனவும் அவர் வந்து சுட்டிக்காட்டினார். எடப்பாடி தரப்பு அந்த வாதம் என்பது நிறைவடைந்த நிலையில ஓ பன்னீர்செல்வம் தரப்பு அவருடைய தரப்பு வழக்கறிஞருடைய வாதத்திற்காக இந்த வழக்கு விசாரணையை வந்து நீதிபதி சதீஷ்குமார் வந்து மார்ச் 12ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.